Nine one சிக்ஸில் தான் வந்து எப்பயுமே வந்து கோல்டு காயின்ஸ் இருக்குங்க. அதாவது ninety one point six percent பியூரிட்டியில் normal கோல்டில் இருக்காது. இதை டுவெண்ட்டி டூ கேரட் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி நீங்கள் கோல்டு காயின்ஸை வாங்க போகும்போது என்ன மாதிரியான சார்ஜஸ் பண்ணுவாங்க அப்படின்றது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். போன வீடியோவில் கோல்டு ஜுவல்ஸ் வாங்க போகும்போது என்ன சார்ஜ் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். பார்க்காதவங்க செக் பண்ணுங்கள். ஸோ காயினில் ஒரு பெனிஃபிட் என்னன்னாங்க, இப்படி இந்த காயினை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கோல்டு ஜுவல்ஸில் மேக்கிங் சார்ஜஸோ வேஸ்டேஜ் இப்படிலாம் நம்ம பேசுவோம். இதில் எப்படி சொல்கிறாங்கன்னா வந்து டை சார்ஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காமனாக இதையுமே வேல்யூ அடிஷன்னு நீங்கள் எடுத்தாங்களா, எக்ஸ்ட்ரா நீங்கள் சார்ஜ் பண்ண போகிறது, சரிங்களா? இந்த டை சார்ஜ் எவ்வளோ போடுறாங்க அப்படின்னா வந்து டூ பர்சன்டேஜுங்க. இது எங்கே போய் வாங்கினாலும் இதுதான் போடுறாங்க நான் பார்த்த அளவில். ஜுவல்ஸ் அப்படின்றது அப்படி கிடையாது, டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஓவர் ஆகும், கரெக்டுங்களா? ஸோ பேங்கிளுக்கு ஒரு மாதிரி, நிறைய டிசைன் உள்ள ஜுவல்க்கு ஒரு மாதிரி அப்படி மாறிட்டு இருக்கு, செயின்ஸ்க்கு அந்த மாதிரிலாம். பட் காயினுக்கு ரெண்டு பர்சன்டேஜ். அப்போது அதை கம்பேர் பண்ணும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்லேயே இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது ஜுவல்ஸை விட, ஓகேங்களா? அப்போது இன்றைக்கி கோல்டு காயினோடைய nine one six gold காயினோட price என்னென்னா thirteen thousand two eighty rupees நான் வீடியோ எடுத்த அன்னைக்கு. அப்போது ரெண்டே பர்சன்ட் தான் இது கண்டுபிடிக்க போகிறீங்க. அப்போது இந்த நம்பர் எப்பவுமே ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்றது கிடச்சிரும். So thirteen thousand rupees two எயிட்டியாக ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணும்போது ஒரு பர்சன்டேஜ் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா வந்து one thirty two point eighty paise கிடச்சிருக்குங்க. இப்போ ஒரு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ ரெண்டு பர்சன்டேஜ் தானே உங்களுக்கு வந்து டை சார்ஜ். இது இந்த நம்பரோட மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி எண்பது இன்ட்டு ரெண்டு போட்டிங்க அப்படின்னா வந்து two sixty five rupees sixty paise அப்படின்றது உங்களுக்கு டை சார்ஜ் கிடச்சிருச்சு. இதை கோல்டு ப்ரைஸோட ஆட் பண்ணிக்கோங்க. தேர்ட்டின் தௌசண்ட் டூ எயிட்டியோட ஆட் பண்ணிங்கன்னா thirteen thousand five forty five rupees point six paise வருது, சரிங்களா? இப்போது இதிலிருந்து மூணு பர்சன்ட் வந்து ஜிஎஸ்டி போடுவாங்க. கோல்டு ப்ரைஸ்லேருந்து கிடையாதுங்க, gold price plus die charge இது டோட்டல் பண்ணி ஒரு நம்பர் கிடைக்குது இல்லையா, அதுக்கு தான் மூணு பர்சன்டேஜ், ஓகேங்களா? இப்போது thirteen thousand five hundred and forty five point six பைசேக்கு மூணு பர்சன்ட் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இந்த நம்பரை டிவைட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டிங்கன்னா one thirty five rupees forty five paise கிடைக்குது. இன்டூ இதோட த்ரீ போடுங்க, ஏன்னா மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி, ஒரு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா, இதோட த்ரீயை போட்டிங்க மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு four hundred and six rupees thirty six paise அப்படின்றது கிடைக்கும். இதை எடுத்து gold price plus die charge வந்து நீங்கள் ஃபைன் பண்ணி வச்சுக்கோங்களா. இதை டோட்டல் பண்ணி ஒரு நம்பர் கிடச்சி இல்லையா, thirteen thousand five hundred forty five இதோட ஆட் பண்ணிங்கன்னா இந்த ஜிஎஸ்டியை டோட்டலாக வர amount thirteen thousand nine fifty one rupees ninety six paise, பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா தொண்ணூற்றி ஆறு பைசா. ஸோ இங்கே நீங்கள் க்ளியராக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. எந்த நம்பருக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் தேவையோ ஃபஸ்ட்டு டிவைட் பை ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா ஒன் பர்சன்டேஜ்க்கு எவ்வளோ கிடச்சிரும். டை சார்ஜ் டூ பர்சன்ட், அந்த ஒன் பர்சன்டோட டூவை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடச்சிது, அதுதான் உங்களுடைய டை சார்ஜ். இது தூக்கி கோல்டு ப்ரைஸ் டோட்டல் பண்ணி ஒரு நம்பர் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த நம்பரை அகெயின் டிவைட் பை ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்றது கிடச்சிரும். இதோட ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதோட த்ரீயை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஜிஎஸ்டி எவ்வளோவும் கிடச்சிரும்.
இதே எடுத்து ஆல்ரெடி நீங்கள் கண்டுபிடிச்சி வச்சிருக்கீங்க, gold price plus die charge plus G S T, இது மூணுத்தையும் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வர ப்ரைஸ் தான் வந்து Gold Coin நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோ எடுத்திருக்கும் போது இது என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கோ அதுபடி வந்து நம்ம சார்ஜஸ் அண்ட் ஜிஎஸ்டிஸ் போட்டிருக்கோம். ஃப்யூச்சரில் இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மாறிச்சுன்னா அப்போ கேல்குலேஷன் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கோல்டு ஜுவல் வாங்கும்போது கோல்டு காயினில் பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா கோல்டு காயினுக்கு இப்போ ரெண்டு பர்சன்டேஜாக வந்து டை சார்ஜ் அப்படின்னு போடுறாங்க. பட் ஜுவல்லுன்னு போகும்போது உங்களோட ஜுவல்லுக்கு ஏற்ற மாதிரி நைன் பர்சன்ட் போடலாம், டென் போடலாம், டுவெல் போடலாம், ஃபிஃப்டீன் போடலாம். உங்களோட டிசைனர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும் அது. ஓகேங்களா? ஸோ போன வீடியோவில் கோல்டு ஜுவல்லுக்கு எப்படி கேல்குலேஷன் போடுறதுன்னு நம்ம போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இன்னொரு பதிவில் நான் உங்களை பார்க்குற மக்களே, நன்றிகள்.